வணக்கம் வணக்கங்க. நம்ம Golden Sujithra nursery கார்டனில் கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேங்க. அதாச்சும் மல்லி செடி பராமரிப்பு கொத்து கொத்தாய் பூக்கள் அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த செடியை தான் பராமரிப்பு பண்ணி பண்ணோம் நம்ம. அதாவது என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா கரெக்டாக ஜூன் 21ஆம் தேதி இந்த செடி வந்து சுத்தமாக பூக்களே இல்லை, ஒரு 2-3 வருஷமாக பூக்களே இல்லை, அப்படியே நாம நாம வளர்ந்துருச்சு, இதை வந்து பராமரித்து கொடுங்க அப்படின்ட்டு கஸ்டமர் கொண்டு வந்து நம்ம நர்சரியில் வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு நான் ஒரு 4 நிமிஷம் வீடியோவை பழைய வீடியோ இதில் கனெக்ட் பண்ணுறேன். அதாவது என்ன கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த செடிக்கு நம்ம என்னென்ன பண்ணோம், அதாச்சும் என்னென்ன பண்ணோம், எதனால் பூக்கள் எடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா பூக்கள் இல்லைனாலும் நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. இங்கே வந்து பூக்களை வந்து வர்ற கஸ்டமர்கள் வந்து விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த பூ பூத்த உடனே அதை வந்து 1-2 பூக்களை கிள்ளிடுறாங்க. இருந்தாலும் நாம வச்ச உரத்துக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே மாதம், நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இன்னைக்கு ஜூன் 21, அடுத்த ஜூலை 21க்கு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு. கரெக்டாக இன்னைக்கு ஜூலை 21 நான் உங்களுக்காக இந்த பதிவு எடுக்கிறேன். இது கூடவே வந்து அந்த பழைய வீடியோ வந்து நம்ம இந்த செடிக்கு என்னென்ன உரங்கள் வச்சோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தொட்டிக்கு வந்து மண் கலவை ஃபில் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, இது பாருங்க, 1 2 3 அங்குலம், 3 அங்குலத்துக்கு மேலே எடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட 4 அங்குலம் எடுத்தாச்சு. இந்த மண்ணை லூஸ் பண்ணி விட்டாச்சு. லூஸ் பண்ணிட்டோம் இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா அழகா ஒரு கை மண் எடுத்துட்டோம். செம்மண் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, செம்மண் எடுத்துட்டோம். கண்டிப்பாக செம்மண் சேர்க்கணும். செம்மண் இல்லாமல் வெறும் உரங்களை போடக்கூடாது. செம்மண்ணோட கலந்து போடும்போது அது பார்த்தீங்கன்னா நல்லா அதில் கிரிப்பாக பிடிச்சிக்கும், அதாவது செடியை பிடிச்சிக்கும். பார்த்தீங்கன்னா செம்மண் எடுத்துக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வேப்ப முன்னாக்கு சேர்க்குறோம். இப்போ இந்த ஒரு தொட்டி தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 50 கிராம்லேருந்து 100 கிராம் இருந்தாலே போதும். பாருங்க, வேப்ப முன்னாக்கு போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். டூல்ஸ் எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெர்மி கம்போஸ்ட். பாருங்க, மண்புழு உரம். மண்புழு உரம் போடுறோம். அது ஒரு 100லேருந்து 150 கிராம். பாருங்க, மண்புழு உரம் போட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் குறிப்பு மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஒன்று தாங்க. நாம சாப்பிடும்போது எப்படி சமையல் குறிப்புகளோட ஒவ்வொன்றா இதை போடணும் அதை போடணும்னு கற்றுக்கிறோமோ அந்த மாதிரி செடிகளுக்கும் நல்ல ஒரு உணவு கொடுக்கும்போது அது சமையல் குறிப்பு மாதிரி தான் இருக்கும். பாருங்க, அடுத்தது கம்போஸ்ட். கம்போஸ்ட் போடுறோம். இது ஒரு 100 கிராம் போடலாம். 100லேருந்து 150 கிராம். இதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தொழு உரம். இப்போ இந்த ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் சொல்கிறோம் இல்லைங்களா, நல்லா மக்கி இருக்கணுங்க. தொழு உரம் போடுறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போடலாம். போட்டாச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா செம்மண், நல்ல தரமான செம்மண். அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்ப முன்னாக்கு போட்டிருக்கிறோம். பூச்சி வேர் செல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு வேப்ப முன்னாக்கு போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மண்புழு உரம் போட்டிருக்கிறோம், நுண்ணுயிர் ஊட்டம் போட்டிருக்கிறோம், தொழு உரம் போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 5 பொருள் இதில் சேர்த்துருக்கிறோம். நாம இதில் வந்து இப்போ ஃபில் பண்ண போகிறோம். பாருங்க, அழகாக எடுத்துங்க.
பாருங்க, இது எடுக்கும்போதே நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த மிக்ஸ் பண்ணுற மாதிரி கீழே இருக்கிற மண்ணு கூட மிக்ஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கலரி விட்ருங்க. கொத்தி கொத்தி விடலாம், ஒன்றும் தப்பே இல்லை, வேர்கள் ஒன்றும் பாதிப்பு ஆகாது. பாருங்க எந்த அளவுக்கு போட்டிருக்கிறோம், நாம கேப் விட்றோம். கரெக்டாக அதுக்கு உண்டான அளவு எடுத்து விட்டோம். மொத்தத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக தள்ளி விடுறோம். இந்த தொட்டி போன வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த தொட்டி, இந்த செடி நம்ம இதில் இருந்த பழைய மண், இறுகுன மண்ணை சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் நல்ல ஒரு மண் கலவையை இதுக்கு தயார் பண்ணி போட்டோம். அதுதான் இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பழைய வீடியோவை நம்ம கனெக்ட் பண்ணி விட்டோம். இது களை செடிகள், அந்த உரத்துலேருந்து வர்ற களை செடிகள், இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ எடுத்துடணும். எடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பூக்கள் எடுத்துருக்கு பாருங்க. அதாவது புது புது அரும்பு, என்ன பிரம்மாண்டமாக பூக்கல, சாதாரணமாக பூத்துருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த செடி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக பூக்களே இல்லாமல் மலட்டுத்தன்மையாக இருந்துச்சு. அதான் எப்படி சொல்கிறதுன்னா, ஒரே ஒரு பூக்கள் கூட, ஒரே ஒரு பூ கூட வராமல் சுத்தமாக மலட்டுத்தன்மையாக இருந்துச்சு. அதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த செடியோட உரிமையாளர் நம்ம நர்சரியில் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதாவது ஒரு அனாதை குழந்தை மாதிரி வச்சுட்டு போயிட்டாங்க. நாம் என்ன பண்ணோம், இதை வந்து மலட்டுத்தன்மையை நீக்கி அது வந்து நல்ல பூக்கள் எடுக்கிற செடியாக மாற்றணும் அப்படின்ட்டு கெமிக்கல் சேர்க்காம, அதாவது ரசாயன உரம் சேர்க்காம 100% ஆர்கானிக்லேயே இதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பழைய மண்ணெல்லாம் எடுத்துட்டு புதுசாக ஒரு மண் கலவை, அதாச்சும் செம்மண், தொழு உரம், நுண்ணுயிர் ஊட்டம், மண்புழு உரம், வேப்ப முன்னாக்கு, இதையெல்லாம் சேர்த்து ஒரு கலவையை நாம் கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்சோம் இல்லைங்களா. அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்சதில் ஒரே மாதத்துல இவ்வளோ ரிசல்ட் கிடைச்சிருக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா. இது இன்னும் மென்மேலும் நல்ல பூக்கள் எடுத்துக்கிட்டே இருக்கும். இது நர்சரி கார்டன்றதுனால தினமும் நிறைய வாடிக்கையாளர்கள் உள்ளே வந்து போகிறதுனால அவங்க வந்து ஆசைப்பட்டு ஒரு ஒரு பூக்களாக கிள்ளிடுறாங்க. அதனால பூக்கள் குறைவாக தெரியும் உங்களுக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் மல்லி செடியாக இருந்தாலும், ரோஜா செடியாக இருந்தாலும், செம்பருத்தி செடியாக இருந்தாலும் இந்த மாதிரி 100% ஆர்கானிக்கில் உரக்கலவை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் தருன்றதை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.